ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளா diet start பண்ணணும், diet start பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி எல்லாம் இந்த சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என் கூட யாராவது சேர்ந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நினைச்சீங்கன்னா வாங்க நம்ம ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீடியோஸ் போட்டிருந்தேன். பட் என்னன்னே தெரியல, இந்த ஒன் இயரா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போய்கிட்டே இருக்கு. அதாவது அந்த டயட்டை மட்டும் என்னால ஸ்டார்ட் பண்ணவே முடியல. ஸோ லாஸ்ட் வந்து 23rd என்னோட பர்த்டே அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபீவர் வந்துச்சு. இன்னைக்கு டேட் வந்து 11 ஆயிடுச்சு. ஆக்சுவலி இன்னுமே அது சரியா இல்லை, கோல்டெல்லாம் இன்னுமே இருக்கு. பட் என்னன்னா இந்த ஒரு 15 நாள்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த காய்ச்சல்ல எனக்கு 4 kgs வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணி weight loss ஜேர்னியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நேத்துல இருந்து diet வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. weight loss அப்படிங்கிறது வந்து கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். பட் நமக்கு என்னன்னா, நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, வெயிட் லாஸ்னா ஏதோ பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம், சாப்பிடாம இருக்கணும், அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப பர்டிகுலர் டைம்ல ஈவன் நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுற ஆட்கள் இல்ல உங்களுக்கு நான்வெஜ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு weight loss பண்றதுங்கிறது ரொம்ப ஈஸியான, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அப்படி ஜுஜூபி மேட்டர் மாதிரி அப்படி சொல்லலாம். எல்லாமே நமக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையுமே சாப்பிட்டு நம்ம வந்து weight loss பண்ணலாம். தேவைப்பட்ட எல்லாமேனா நான்வெஜ் எதையுமே கட் பண்ணாம நம்ம சாப்பிட்டு நம்ம weight loss பண்ணலாம். இன்னுமே சொல்ல போனா நான்வெஜ் எடுக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து weight loss வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் ஆக்சுவலா. ஸோ நான் ஏற்கனவே அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். ஆக்சுவலா நான் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், பட் எனக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஸ்டிராய்ட்ஸ் கொடுத்ததுனால 10 kgs increase ஆச்சு அப்படின்னு அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். ஆக்சுவலா அந்த 10 kgs இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ரெடியூஸ் பண்ண முடியல. நான் பெரிய வெயிட் எல்லாம் இல்லை, பார்த்தா வந்து பெரிய வெயிட் மாதிரி எல்லாம் தெரியாது. பட் பொண்ணுங்க எல்லாருமே ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம், அதுவும் பர்டிகுலரா டெலிவரிக்கு அப்புறமா பொண்ணுங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் தான் எனக்கும் இருக்கு. ஆக்சுவலி டெலிவரிக்கு அப்புறமா இந்த ஹிப் சைஸ், இந்த தைஸ் இதெல்லாமே வந்து நம்ம பாடி ஷேப்புக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாதது மாதிரி இருக்கிறது. எனக்கும் அதே பிரச்சனை தான். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நேத்துல இருந்து நான் diet ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எதனாலன்னா காய்ச்சல் ஏற்கனவே 4 kgs reduce ஆயிருந்துல, என் டார்கெட் வந்து 10 kgs கம்மி பண்றது. ஒரு 2 months முன்னாடி எல்லாம் வெயிட் செக் பண்ணும்போது 67 kgs இருந்தேன். எனக்கு ஆக்சுவலா 50ஸ்ல இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ அந்த காய்ச்சல் வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நான் திரும்ப நல்ல வெயிட் போட்டு நியர் 69 வந்துட்டேன். ஸோ இப்போ நான் வந்து திரும்ப இந்த காய்ச்சல்ல ஒரு 4 kgs reduce ஆகி 66 சம்திங்ல இருக்கேன் இப்போ.
எப்படியாவது ஒரு 56 57 வரணும். இதுதான், இதுக்குதான் ஒரு ஒரு வருஷமா இன்னைக்கு டயட் ஸ்டார்ட் பண்ணிடலாம், நாளைக்கு பண்ணிடலாம், இன்னைக்கு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு வழியா நேத்துக்கு டயட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் நான் எடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபுட்டு. என்னோட டயட் ஸ்டைல் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பசிக்கவே பசிக்காது நம்ம டயட்ல இருக்கும்போது. டயட்ல இருக்கக்கூடிய தோசை சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம், சிக்கன் சாப்பிடலாம், பீஃப் சாப்பிடலாம், மட்டன் சாப்பிடலாம், என்ன ஃபிஷ் வெரைட்டிஸ் வேணாலும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா உங்களுக்கு வெயிட்டும் கட கட கடன்னு இறங்கிட்டு இருக்கும். நான் டெய்லி என்ன சாப்பிடுறேன் அப்படிங்கிறத நான் டெய்லியுமே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். சில விஷயத்த எப்படி குக் பண்ணணுங்கிறது கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஏன்னா இப்ப நான் வந்து ரொம்ப அழகான ஒரு ஷார்ட்கட் படிச்சுக்கிட்டேன். என்னன்னா, ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இந்த டயட்டுக்குன்னே தனியா ஸ்பெஷலா வந்து தோசை மாவு, இட்லி மாவு எல்லாருமே எல்லாம் வந்து சேல் பண்றாங்க. சோ அங்க வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா சும்மா நார்மலா நம்ம தோசை மாவு கலக்கிற மாதிரி கலக்கி நம்ம வந்து தோசை செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால நான் உங்களுக்கு குக்கிங் கூட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அண்ட் ஆல்சோ நிறைய பயங்கர டேஸ்டான டிஷ்ஷஸ் எல்லாமே இந்த டயட்ல உண்டு. நல்லா சாப்பிட்டு ஜாலியா சாப்பிட்டு weight loss பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னோட சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ்ல நான் போடுறேன் என்னென்ன சாப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி. டெய்லியுமே இல்லை முடிஞ்ச அப்பப்போ நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன் அப்லோட் பண்ண. ஏன்னா ஒரு வருஷமா நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜா ஜிம்முக்கு வேற போயிட்டு இருந்தேன் ஃபீவருக்கு முன்னாடி. ஸோ அந்த டைம்ல எனக்கு நல்ல வெயிட் ரெடியூஸ் ஆகி ப்ராப்பரான ஒரு ஷேப் கூட வந்துச்சு. நான் கொஞ்சம் வெளியே நிறைய டிராவல் பண்ணனால என்னால ஜிம் கரெக்டா மெயின்டைன் பண்ணி போக முடியல. குறைஞ்சது ஒரு 10 kgs இந்த 3 மந்த்ஸுக்குள்ள கட்டாயமா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் டயட்ல இருக்கணும், எனக்கு வந்து weight loss ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, because நான் நேத்திய ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அதனால இதுக்கு மேல நான் விடுறதா இல்ல. ஒரு டயட்டை வந்து ஒரு 3 நாள் இல்லைன்னா மேக்சிமம் ஒரு 1 வீக் கொண்டு போறதுதான் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நினைச்சா கூட அந்த லைஃப் ஸ்டைல்ல இருந்து வெளில வர்றதுக்கு முடியாது. நம்ம அதுக்கு ரொம்ப அடாப்ட் ஆயிருவோம். சோ நீங்க weight loss பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இல்ல நான் என்னென்ன டெய்லி பண்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்றேன். வீடியோஸ் பாக்குறதுல நம்ம எல்லாருமே பயங்கரமான ஆட்கள். ஆனா அதை ஃபாலோ பண்றதுலதான் நம்ம எல்லாருமே கோட்டை விட்டுருவோம். அப்படி இல்லாம ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு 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 அப்படின்னு டிலே பண்ணாம உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 90 டேஸ் இது ஒரு பெர்ஃபெக்ட் டைமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இயர் எண்ட்ல நம்ம அந்த டார்கெட்டை கட்டாயமா 90 டேஸ்ல அச்சீவ் பண்ணிக்கலாம். Okay, thank you.